அகநானூற்றில் ஆறாவது பாடல் பரணர் பாடியது. பிண்ட நெல்லின் உறந்தை ஆங்கண் களைநிலை பெறாக் காவிரி நீத்தம். பிண்ட நெல்லின் உறந்தை ஆங்கண். இந்த உறந்தை என்பது உறையூரை குறிக்கும். இந்த உறையூர் பகுதியில் அதிகமாக நெற்கள் அதிகமாக குவியல் குவியலாக இருப்பதற்கு முக்கிய காரணமாக இருப்பது களைநிலை பெறா காவிரி நீத்தம். இந்த காவேரி ஒரே இடத்தில் இல்லாமல் அடர்ந்த பகுதியில் போய்க்கொண்டே இருப்பதனால் இதை பரணர் கூறியுள்ளார். அகநானூற்றில் 177வது பாடலாக செயலூர் இளம்பொன் சாத்தன் கொற்றனார் பாடிய கழல்கால் பன்னன் காவிரி வடவையின். இந்த பன்னன் கால்களில் வீரக்கழல் அணிந்தவன், வடகரை காவிரியின் வடகரை பகுதியை வாழ்ந்தவன். பட்டினப்பாலை எழுதியவர் உருத்திரங்கண்ணனார். வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மழை தழைய கடற்காவேரி. வான் பொய்ப்பினும் மழை பெய்யாமல் வானமே ஏமாற்றினாலும் மலையிலிருந்து தொடங்கிய இந்த நீர் காவேரி நீர் கடலில் கலக்கும் வரையும் இந்த காவேரி நீர் சுரந்து பாயும் என்று கூறியுள்ளார்.
பொருநராற்றுப்படை எழுதியவர் முடத்தாமக்கண்ணியர். 231வது பாடலாக மன்னர் நடுங்கத் தோன்றி பல்மான் எல்லை தருநன் பல்கதிர் பரப்பி குல்லை கரியவும் கோடு எரி நைப்பவும் அருவி மாமலை நிலத்தவும் மற்று அக்கருவி வானம் கடற்கோள் மறப்பவும்
பெருவரன் ஆகிய பண்பில் காலையும் நறையும் நரந்தமும் அகிலும் ஆரமும் துறைதுறை தோறும் பொறை உயிர்த்து ஒழுகி. சோழனின் பகைக்கு பார்த்தீங்கன்னா பிற மன்னர்கள் நடுங்கி நிற்கிறாங்க. இந்த கதிரவன் மிகுதியாக காய்வதால், அதிகமாக வெப்பத்தை தருவதால் இந்த குல்லை அப்படின்னா கஞ்சா செடி கருகி போகுது, காடுகள் தீப்பற்றி எரியுது, மலை அருவிகள் வற்றி போகுது, இந்த மேகங்கள் எல்லாமே கடலுக்கு போய் நீர் எடுத்துட்டு வர்றதையே மறந்துடுச்சு. இத்தகைய வறட்சியான காலத்தில் கூட நரைக்கொடியையும் நரந்த புல்லையும் அகிலையும் ஒரு வகையான மரத்தையும் சந்தன மரங்களையும் ஒவ்வொரு துறையிலும் இழுத்து கொண்டு பெரும் ஓசையோடு ஆரவாரத்தோடு வருவதுதான் இந்த காவேரி. பொருநராற்றுப்படையில் 241வது பாடலாக கூனிக் குயத்தின் வாய்நெல் அரித்து சூடு கொடாகிப் பிறக்கி நாள்தோறும் குன்று என குகைஇய குன்றாக குப்பை கடுந்தெற்று மூடையின் இடம் கெடக் கிடக்கும். சாலி நெல்லின் திரைகோள் வேலி ஆயிரம் விலையுண்டு ஆகக் காவிரி புரக்கும் நாடு கிழவோனே.
இந்த சோழ நாட்டில் அதிகமாக நீர்வளம் இருந்ததால் அனைத்து இடத்திலும் பசுமையான வயல்வெளிகள் விளைந்து இருந்தன. அந்த வளைந்த கதிர்களை அருவாளால் அறுத்தனர். அறுத்த நெல்லை மலை போன்று குவிக்கும் அளவிற்கு சோழ நாட்டில் அதிகமாக நெற்கள் குவிக்கப்பட்டன. அவ்வாறு நாள்தோறும் எடுக்க எடுக்க குறையாது குன்று போன்று நெற்குவியல்கள் காணப்பட்டன. குவியல் மூட்டைகளை கட்டி ஒரு இடத்தில் வைத்தார். ஒரு வேலி நிலம் 1000 களம் நெல்லை தந்தது. அத்தகைய வளத்தை தருகின்ற காவேரி ஆற்றை பாதுகாக்கின்ற சோழ நாட்டின் மிகப்பெரிய மன்னனாக கரிகால சோழன் இருந்தான்.